காரியங்கள் செய்வார். உங்கள் பாதங்களில, உங்கள் பாதம் படுகிற இடத்துல அற்புதங்கள் நடக்கும். உங்கள் பார்வை படுகிற இடத்துல அற்புதங்கள் நடக்கும். உங்கள் வார்த்தை வெளிப்படுகிற இடத்துல அற்புதங்கள் நடக்கும். அபிஷேகம் பண்ணப்பட்டவனுடைய கரம் அநேக நுகத்தடிகளை முறியடிக்கும். அபிஷேகம் பண்ணப்பட்டவன் அநேக சிறையிருப்புகளை திருப்புவான், அநேகரை சொஸ்தமாக்குவான், அநேகரை விடுதலையாக்குவான், அநேகரை கர்த்தருக்குள்ளாய் திருப்புவான். பரலோக ராஜ்யத்தின் வேலையை செய்கிறவன் தான் அபிஷேகம் பண்ணப்பட்டவன். ஹல்லேலூயா. ஒருவேளை கூலி இல்லாதது போல தெரியல, என்ன கூலி இருக்குது, என்ன சம்பளம் கிடைக்குது அப்படி தோணலாம். ஆனா நாம் யாருடைய வேலையை செய்வதற்காக தெரியுமா? தேவனுடைய பரலோக ராஜ்யத்தின் வேலையை செய்வதற்காக பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். இன்றைக்கு உலகத்துல வாழ்றோம். ஒருவேளை இன்னைக்கு தேவனுடைய வருகை வந்துட்டுது, இல்ல நாளைக்கு வந்துட்டுது. ஒன்று சீர்தூக்கி பார்ப்போம். அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளைகள் கூட அநேகர் கைவிடுகிற சூழ்நிலையில நிற்பாங்க. ஏன்னா உலகத்தோடு உள்ள கமிட்மெண்ட், உலகத்தோடு உள்ள பிணைப்பு. ஒரு நாளாச்சும் டெய்லி தூங்குறோமே, எல்லாரும் தூங்கும் போது நைட் என்ன யோசிப்போம்னா, நாளைக்கு என்ன சமைக்கிறது, நாளைக்கு இந்த காசு காரியத்துக்கு என்ன செய்யறது, யார் யோசிக்கிறா, நைட்டு என் ஏசப்பா வந்தா நான் போவேனா, என் இயேசு வந்தா என்னை கூட்டிட்டு போவாரா, அந்த நாள் எவ்வளவு மகிமையா இருக்கும். ஒரு காலத்து பரிசுத்தவான்கள் ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்தாங்க, ஏச வருவார், மேகம் மேய்ச்சல ஆண்டவர் வருவார், என்னை கொண்டு போவார், பரிசுத்தவான்களோடு நான் அவரை ஆராதிப்பேன்னு. அண்ட இன்னைக்கு யார் ஆண்டவரை எதிர்பார்க்கிறோம், யார் ஆண்டவரை நினைக்கிறோம்? நம்முடைய பிரச்சனையை அவர் நினைக்கிறதுக்காக சொல்றோமே தவிர அவருடைய அன்பை நம்ம என்ன செய்யல, நினைக்கவே இல்லை. அவர் அபிஷேகம் பண்ணும் போதே நினைத்தது, இவள் என் அன்புக்கு பாத்திரமான மகள். அதான் ஒரு வார்த்தை சொல்லுச்சு இல்லையா, எல்லா எதுவுமே தேவையில்ல ஓட்ட எனக்கு, உன்னுடைய முழு இருதயம், முழு ஆத்மா, முழு சிந்தை, இதோட நீ என்கிட்ட அன்பு கூறுங்கிறத தவிர வேற எதை ஆண்டவர் உன்னிடத்தில் கேட்க போகிறார்? ஹல்லேலூயா. இன்றைக்கு அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளைகள் விலகி நிற்கிறாங்க. தேவனை தரித்து கொள்ள வேண்டியவர்கள் தேவனை மறுதலித்து நிற்கிறாங்க. கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி வாழ்றவங்க கூட கிறிஸ்துவை தனக்குள்ளா வைத்திடாதபடி ஒதுக்கி வைத்துட்டு செபிக்கிறோம். ஹல்லேலூயா. இன்றைக்கு ஒன்று நினைங்க, நீங்கள் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள், நீங்கள் ஒவ்வொருத்தரும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், நீங்க எல்லாம் தேவனால் முன்குறிக்கப்பட்டவர்கள், அவருக்கு முத்திரை மோதிரமாய் நியமிக்கப்பட்டவர்கள், நீங்கள் எல்லாரும் அவருக்கு மணவாட்டிகள். அவர் உங்களை எதற்காக ஏற்படுத்தினாரோ, இன்றைக்கு எல்லாருக்கும் ஒரே படி அல்ல, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான காரியத்தை, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான சித்தத்தை தேவன் வைத்திருப்பார். ஆண்டவரே சொல்லுங்க, ஆண்டவரே எனக்காக நான் வாழ்ந்தது போதும் ஆண்டவரே, நீர் என்னில் வைத்திருக்கிற அபிஷேகத்தை நிறைவேற்றும், நீர் என்னில் வைத்திருக்கிற அபிஷேகத்தை எல்லா ஆண்டவரே நீர் செயல்படுத்தும் அப்படின்னு சொல்லுங்க. எல்லாரும் கொஞ்ச நேரம் எழும்பி நின்னு பத்து நிமிடங்கள் உங்கள் வாய்களை திறந்து, நான் பெற்ற அபிஷேகம் எதற்காக பயன்படுது, நான் பெற்ற அபிஷேகம் எந்த நிலைமையில இருக்குது, இன்னைக்கு மங்கி எரிகிற அபிஷேகம் இருக்குன்னா ஒரு வல்லமையினால நிரப்பப்படுகிற ஒரு வாழ்க்கை, பரிசுத்த ஆவியானவரை தரித்து கொள்ளுகிற வாழ்க்கை. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே, நான் இன்று அனலாய் எழும்ப செய்யும் ஆண்டவரே, நான் இன்று அக்கினியாய் பிரகாசிக்க செய்யும் ஆண்டவரே. ஆண்டவரே, நான் எரிகிற ஒரு வாழ்க்கை, அக்கினி சுவாலையான ஒரு வாழ்க்கை. நீர் என்னை எதற்காய் அபிஷேகித்தீர்? நீ கேளுங்க ஆண்டவர்ட்ட, ஆண்டவரே எதுக்காகப்பா தெரிஞ்சு கொண்டீங்க? எதுக்காகப்பா என்ன முன்குறிச்சீங்க? என் குடும்பத்துல அநேகமாயிரம் பேர் இருக்க, என் தலைமுறைகள்ல அநேகமாயிரம் பேர் இருக்க, என்ன எதற்கு ஆண்டவரை அபிஷேகித்தீங்க? வாய்களை திறந்து ஆண்டவரே என்னோடு பேசுங்கப்பா, தரிசனத்தின் மூலமாய் பேசுங்க ஆண்டவரே. உம் சத்தத்தை கேட்க ஆசையா இருக்கிறேன் சொல்லுங்க. அவர் பேசுவாரு. நீ என்ன செய்ய வேண்டுமோ அதை அவர் உனக்கு அறிவிப்பாரு. உன் குடும்ப வாழ்க்கையோடு உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை முடிச்சு விடாத. அபிஷேகம் பண்ணப்பட்ட நீ விசேஷித்த மனுஷி, அபிஷேகம் பண்ணப்பட்ட நீ பாக்கியவதி, அபிஷேகத்தை பெற்ற நீ பரிசுத்த ஆவியானவரை பெற்ற நீ கர்த்தருடைய சொந்த ஜனம், கர்த்தருக்காய் பிரித்தெடுக்கப்பட்ட ஜனம், கர்த்தருக்காய் முகப்புற நிற்க போகிற.